ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி தான். ரொம்ப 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 சிம்பிளாக தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒரு அவசரம் வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா டக்குன்னு இந்த கிரேவி பண்ணி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இது வந்து இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளித்து பட்டை கிராம்பு எல்லாமே போட்டுடணும். அதுக்கப்புறம் தக்காளி சின்ன வெங்காயம் ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு பச்சையாகவே அரைச்சி அதுக்கப்புறம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற மிளகா பொடியே போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ கறி தனி கறியை வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் வீட்டு மிளகா பொடி தான். அதோட கரம் மசாலா பொடி கொஞ்சம், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டுங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டுங்க. பெரட்டினதுக்கப்புறம் நம்ம கறியை வந்து ஒரு மூணு விசில் வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில். அதையும் அதோட கொட்டி நல்லா கிளறி ஒரு பத்து நிமிஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணிக்கிறலாம். இதுவும் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதாவது நாட்டுக்கோழி வந்து எப்படி நம்ம நல்லா தண்ணியாக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். சும்மா மஞ்சள் சீரகம் அரைச்சி ஊற்றி வைப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மெத்தேடு தான் இப்போ மட்டன் கிரேவி பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pon tamil story சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.